பாரதியார் உலக பொதுச்சேவை நிதியத்தின் சார்பில் மகாகவி பாரதியாரின் 104வது நினைவு நாளில் மாலை அணிவிப்பு. தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியாரின் 104வது நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யும் நிகழ்ச்சி நெல்லை சந்திப்பு பாரதியார் சிலை வளாகத்தில் நடைபெற்றது. பாரதியார் உலக பொதுச்சேவை நிதிய பொதுச் செயலாளர் கவிஞர் கோ. கணபதி சுப்பிரமணியன் தலைமை தாங்கி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். வந்திருந்தவர்களை துணை பொதுச் செயலாளர் கவிஞர் முத்துசுவாமி வரவேற்றார். நிகழ்ச்சியில் அரிமா சங்கத் தலைவர் ஜவஹர் துரை, தாமிரபரணி வாசகர் வட்டத் தலைவர் முனைவர் சரவணகுமார், செய்தி தொடர்பாளர் ஆறுமுகம், கவிஞர் பிரபு, கவிஞர் வள்ளி சேர்மலிங்கம், கவிஞர் சக்தி வேலாயுதம், மருத்துவக் கல்லூரி மாணிக்கவாசகம், ஆசிரியர் சிவ செல்வ மாரிமுத்து, ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி தளவாய் மாடசுவாமி உடையார், அகவை முதிர்ந்த தமிழறிஞர் சங்க மாநில தலைவர் கவிஞர் சுப்பையா, ஆசிரியை திரிபுர சுந்தரி, ஜெயக்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. நிறைவாக தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னை செழியன் நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பாரதியார் உலக பொதுச்சேவை நிதிய தலைவரும் லிட்டில் பிளவர் கல்வி குழும சேர்மனுமான மரியசூசை, பொது நிதியாளர் கல்வி பாப்பாக்குடி இரா செல்வமணி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
மகாகவி பாரதியாருடைய நினைவு நாளில் நாம் எல்லாம் பாரதி கண்ட ஒப்பில்லாத சமுதாயம் உருவாக பாடுபடுவோம். சாதி, மத, இன பாகுபாடின்றி நாட்டின் ஒற்றுமைக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்கும் பாடுபட்டு பாரத தேசம் புகழ்மிகு தேசமாக மாற பாடுபடுவோம்.